ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி 3.1 எட்டாவதுல 3 கொஷின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள், பின்வருவனவற்றின் மதிப்பை காண்க. நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபர்ஸ்ட் கொஷின் கழித்தல் 4 ஸ்கொயர். அப்போ ஸ்கொயர்னால் 2 முறை கழித்தல் 4 போட்டு பெருக்கணும். அப்போ கழித்தல் 4 பெருக்கல் கழித்தல் 4. அப்போது கழித்தல் கழித்தல்னா கூட்டல் ஆகிடும், பெருக்கல் இருந்துச்சுன்னா அப்போ 4 4 16, அப்போ கூட்டல் 16ன்னு வரும். இதுக்கு ஆன்சர். அடுத்தது ரெண்டாவது கொஷின், கழித்தல் 3 பெருக்கல் கழித்தல் 2 அடுக்கு 3. அப்போது கழித்தல் 3 அப்படியே இருக்கட்டும், பெருக்கல் கழித்தல் 2 3 முறை போடணும். அப்போது கழித்தல் 2 பெருக்கல் கழித்தல் 2 பெருக்கல் கழித்தல் 2. அப்போது இது பெரிய ப்ராக்கெட்டு. அப்போது கழித்தல் 3 அப்படியே இருக்கட்டும், பெருக்கல் இது கழித்தல் கழித்தல்னா கூட்டல் ஆகிடும். அப்போது கூட்டல் 4 பெருக்கல் பெருக்கல் கழித்தல் 2. அப்போது கழித்தல் 3 பெருக்கல் 4 2 8, கழித்தல் கூட்டல்னா கழித்தல் வரும். அப்போது 4 2 8 கழித்தல் 8. அப்போது இந்த கழித்தல் கழித்தல்னா கூட்டல் ஆகிடும். 3 8 24. அப்போது கூட்டல் 24ன்னு வரும். இதுக்கு ஆன்சர். செகண்டுக்கு அவ்வளோதான் ஆன்சர். அதுக்கப்புறம் தேர்டு கொஷின் பாருங்கள். கழித்தல் 2 அடுக்கு 3 பெருக்கல் கழித்தல் 10 அடுக்கு 3. அப்போது இது 3 முறை போடணும், இது 3 முறை போடணும். அப்போ கழித்தல் 2 பெருக்கல் கழித்தல் 2 பெருக்கல் கழித்தல் 2 பெருக்கல், அதுக்கப்புறம் 10 கழித்தல் 10 3 முறை போடணும். அப்போ கழித்தல் 10 பெருக்கல் கழித்தல் 10 பெருக்கல் கழித்தல் 10. அப்போது கழித்தல் கழித்தல்னா கூட்டல் ஆகிடும். அப்போ 2 2 4. அப்போ 4 பெருக்கல் கழித்தல் 2 பெருக்கல் கழித்தல் கழித்தல் கூட்டல் 10 10னா 100. அப்போ 100 பெருக்கல் கழித்தல் 10. அப்போது 4 2 8, இங்கே கழித்தல் இருக்கனால கழித்தல் 8ன்னு வரும். இது பெருக்கல் 100 10 1000, கழித்தல் இருக்கனால கழித்தல் 1000. அப்போ கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும். 8 1000 8000. அவ்வளோதான் மூணாவதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எட்டாவதுல இருந்தது 3 கொஸ்டினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம்.